விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தவெக சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு சந்தன மாலை சால்வை அணிவித்து பரிசு வழங்கி கௌரவிப்பு. 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கௌரவிப்பு மற்றும் தள்ளுவண்டி இஸ்திரி பெட்டி வியாபாரம் செய்வதற்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் 63வது வட்டக்கழகம் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஜே குமரன், என் குமரன், ஹரிஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கும் வகையில் 550க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு சந்தன மாலை சால்வை அணிவித்து சமையல் செய்வதற்கான மின் சாதன அடுப்புகள் வழங்கப்பட்டது. அதேபோல ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் என 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் தவெகவினர் வழங்கினர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட செயலாளர் கில்லி சரத்குமார், அருண், பகுதி செயலாளர்கள் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் ஏராளமான தவெக நிர்வாகிகள், கிழக்கு தாம்பரம் 63வது வட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.